வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, யூடியூப் நேயர்களே, மாதா பிதா குரு தெய்வ அருளாலும் பஞ்சபூதங்களின் ஆசியுடனும் நவக்கோள்களின் துணையுடனும் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ குரு மகேஸ்வர குருவே குருவே சரணம் நமக. தேடலில் சிற்பிக்குள் முத்து தேடல்களில் நாம் தொடர்ந்து கடகலக்கணத்தை பற்றி நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று ஒரு ஜாதகம், அதாவது கடகலக்கணம் மீனராசி. இந்த ஜாதகம்தான் என்னை இந்த கடகலக்கண பலன்களை அதிக அளவுக்கு ஆய்வு செய்ய ஒரு காரணமாக அமைந்தது என்றால் மிகையாகாது. இந்த ஜாதகத்தை பொறுத்தவரை, ஜாதகரை பொறுத்தவரை அனைத்து கடகலக்கணம், அதாவது சந்திரனுடைய வீடு, ராசியானது மீனராசி. அந்த மீனராசி பொறுத்தவரை அந்த எந்த கிரகமும் அந்த இடத்தில் பகை கொள்கிறது. ஆனால் அந்தந்த கிரகங்களுடைய நட்பு பகை பாராட்டாமல் இருக்க மாட்டார்கள் என்பது தெரியும். எனவே ஜோதிடத்தில் நாம் கரைகின்றவர் கிடையாது. கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு. எந்த ஜாமா ஜாம்பவான்களும் இந்த ஜோதிட விளக்கங்கள் இதுவரை அளிக்கவில்லை. லக்கணம் லக்னம் இடத்தை கொண்டால் சந்திரனுடையது அது ஏழு டிகிரியில் இருந்தாலும் அவர் அடுத்தபடியாக அம்சத்தில் அவர் இரண்டாம் இடமான கேதுவின் பிடியில் இருக்கக்கூடிய சூரியனுடைய வீட்டில் அம்சங்களில் போய் நிற்கிறார். அந்த லக்கணம் லக்னாதிபதி நல்ல நல்ல பாவம் பாவத்துவம் மற்றும் சுபத்துவம் என்ற அடிப்படையில் சந்திரன் யாரையும் பகையாக நினைப்பது கிடையாது. ஆனால் அந்த இடத்தில் கடகலக்கணத்தில் குரு ஆட்சி பெற்றாலும் அந்த குருவினுடைய வீட்டில் போய் நிற்கக்கூடிய சந்திரனுடைய நிலையை சீர்தூக்கி பாருங்கள். இந்த சந்திரனுக்கு இந்த குருவானவர் உதவி செய்கிறாரா? எந்த குருவும் இவரை காப்பாற்றவில்லை. ஏனெனில் குருவும் சந்திரனும் பகை. இந்த பகை பட்டியலை நாம் ஏற்கனவே பல பதிவுகளில் பார்த்திருக்கிறோம். எனவே இந்த இடத்தில் அவர் புதன் பகை, குருவும் பகை. இந்த வகையில் பார்க்கும் பொழுது அந்த இடத்தில் பலகீனம் அடைகிறார். அதுவும் சூரியனால் ஒளியற்ற அமாவாசை என்ற கோணத்தில் அவர் ஒளி இழந்து புதனுடைய பகை பெற்று புதன் இந்த நான்கு கோள்களுடைய கோள் நாச்ச நவக்கோள்களுடைய பிடியில் பாதித்து அவர் பலகீனம் அடைகிறார் என்று சொன்னால் மிகையாகாது. சந்திரன் அங்கு ஒளியற்ற தன்மை, அடுத்தது பகை பெற்ற கிரகங்களுடன் இணைந்து அவர். எனவே பழமொழி, ஆதிகாலத்து பெரியவர்களுடைய பழமொழி, இந்திரனும் சந்திரனும் கெட்டது யாராலே, இந்திரனும் சந்திரனும் யார்கள் கெட்டார்கள் என்பது அனைவரும் ஜோதிடம் ஓரளவுக்கு தெரிந்தவர்கள் அனைவரும் தெரிந்ததே. எனவே சந்திரன் கெட்டது, அதாவது லக்னாதிபதி கெட்டது யாராலே என்று சீர்தூக்கி பார்க்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். எந்த ஒரு ஜாம்பவான்களும் இதற்கு தெளிவான ஜோதிடத்தில் பல முறைகள் இருந்தாலும், எந்த முறைகளில் நீங்கள் எடுத்து பலன்கள் எடுத்து கூறினாலும், இந்த சந்திரன் ஒளியற்ற சந்திரன், அமாவாசை சந்திரன், மற்ற கோள்களின் பிடியில், பகை கிரகங்களுடைய கோள்கள் பிடியில் ஒளியற்ற தன்மையின் அந்த லக்னாதிபதியினுடைய பூஜ்ஜியம் என்ற ஒரு கருத்துக்கு சென்று விடுகிறார். எனவே லக்னாதிபதியை இங்கு பூஜ்ஜியம் ஆன்ற பிறகு இந்த கடக லக்கணத்தினுடைய மீனராசியினுடைய பலம் என்ற பலவீனம் என்ன என பார்க்க சீர்தூக்கி பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் உள்ளோம். எனவே இங்கே யார் ஒன்பதாம் பாவாதிபதியான குரு கடக சந்திரனுக்கு பாக்கிய ஒன்பதாம் இடமான பாக்கியத்தை அளிப்பது இல்லை. ஏனெனில் இருவருமே பகை பெற்று ஒரு கிரகங்கள் என்னதான் பகைவன் வீட்டில் சென்று போய் அமர்ந்தால் பகை பகைவனே என தெளிவாகிறது. இந்த வகையில் பார்க்கும் பொழுது லக்னாதிபதி பகைவன்களுடைய மத்தியில் உடைய கிரக யுத்தத்தில் ஒளியற்ற தன்மையிலும் இருக்கிறார். அடுத்தபடியாக இரண்டாம் இடத்தை எடுக்கும் பொழுது இரண்டாம் இடம் கேதுவின் பிடியில், அதாவது இரண்டாம் இடம் என்பது சிம்மம், சூரியனுடைய வீடு. சூரியனாகப்பட்டவர் ராகு கேதுக்களிடம் மட்டுமே பகை இருந்த போதிலும் ராகு கேதுகளுடைய சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் ஏற்படுவது அனைவரும் அறிந்தது. எனவே இந்த சூரிய கிரகணம் தன்னுடைய பலமற்ற பலகீனம் அடைந்து விடுகிறார் இரண்டாம் பாவகம். அடுத்தபடியாக என்னுடைய சனியினுடைய பார்வையினாலும் சனியினுடைய பகையினாலும் அவரும் மூன்றாம் இடத்திலிருந்து சனியினுடைய பார்வையினால் சூரியன் பலகீனம் அடைகிறார். மூணு மற்றும் பன்னெண்டு கூடிய புதன் பகை மற்றும் மறைவு விரய ஸ்தானாதிபம் பெற்று அவரும் அந்த ஒன்பதாம் பாக்கியஸ்தானத்திலேயே சூரியனுடன் சந்திரனுடன் இணைந்து உள்ளது. வெகு சிறப்பாக என்றால் நிச்சயமாக கிரகங்களுடைய கிரக யுத்தத்தின் அடிப்படையில் புதன் அதிக பலமான ஒரு கிரகமாக புதன் அனைத்து கிரகங்களுடைய பலன்களையும் அவர் எடுத்துக்கொண்டு வரார். எனவே அந்த இடத்தில் யார் பலவான் யார் பலம் என்று வர்க்க போராட்டத்தில் தெரியும். எனவே அடுத்தபடியாக நாம் நாலு மற்றும் கேந்திராதிபதி தோஷமான சுக்கிரனும் பதினொன்றாவது பாதகாதிபதி சரலக்கணத்துக்கு பாதகாதிபதியான சுக்கிரனுடைய நிலை. ஏற்கனவே சுக்கிரன் கடகலக்கணத்துக்கு எட்டாம் இடமான சனியினுடைய வீட்டில் உடைய ராகுவின் பிடியில் அவரும் பலம் இழக்கிறார். அவரும் பாதகாதிபதி.
கலத்திரஸ்தான கலத்திர ஆதிபத்தியம். எனவே இந்த ஜாதகருக்கு அவரும், அதாவது நாலுக்குடைய சுக்கிரனும் பதினொன்றுக்குரிய சுக்கிரனும் எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. அடுத்தபடியாக சூரியன் சனி ராகு கேது பிடியில் அந்த வீட்டினுடைய பலன்களை கேதுவே அளிப்பார். எனவே கேது அந்த இடத்தில் கிரகண தோஷத்தினால் சூரியன் பலம் இழக்கிறார். அடுத்தபடியாக மீனத்தில் அந்த சூரியனால் சந்திரனும் பலம் இழக்கிறார். வலுவற்ற மற்றும் பகை கிரகங்களுடன் இணைந்து குரு மற்றும் புதனுடன் இணைந்து பலகீனம் அடைகிறார். பலம் என்று பலகீனம் என்று எடுத்து பார்க்கும் பொழுது இது எது பலம் எது பலகீனம் என்று ஒரு பட்டியலை தயார் பண்ணி எடுத்தால், அடுத்தபடியாக ஒன்று ஐந்து பத்து செவ்வாயினுடைய வீடு மட்டுமே. செவ்வாய் நாலாம் இடம் திலிருந்து கர்மஸ்தானமான பத்தாம் இடத்தை ஏழாம் பார்வையாக பார்த்து லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார். இருந்தாலும் செவ்வாய் ஒரு பலமான கிரகம். அந்த செவ்வாயை தவிர வேறு எந்த ஒரு கிரகமும் இந்த ஜாதகருக்கு பலம் பொருந்திய கிரகம் கிடையாது. அடுத்தபடியாக ஆறுக்குரிய ஒன்பது கூடிய குருவும் பலகீனமுற்று விடுகிறார் என்பது ஏற்கனவே நமக்கு தெரிந்தது. ஆறு ஒன்பது கூடியவர். அடுத்து ஏழு எட்டுக்கு உடைய சனி இந்த கடகலக்கணத்திற்கு பகை பெறுகிறார். ஏழு எட்டு எட்டுக்குடைய ஏழு, ஏழுக்குடைய எட்டு, எட்டு ஏழு ஒரு கலத்திரம் விஷயங்களில் இந்த சனியானவர் சூரியனும் சனி ஏழாம் பார்வையாக சூரியன் சனியை பார்க்க, சனி சூரியன் பார்க்க, இருவருமே ஒருவருக்கு ஒருவர் பகை என்ற கோணத்தில் மூன்றிலிருந்து ஒன்பதும் ஒன்பதிலிருந்து சூரியன் மூன்றையும் பார்த்து வர்க்க வக்கரகதியில் இருப்பது மற்றும் மூணாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்ப்பது ஒன்றுதான் சனியினுடைய சிறப்பு. அந்த வகையில் அந்த இடத்தை அவர் தத்துபுத்திர யோகம் என்ற அடிப்படையில் ஐந்தாம் பாவத்தை அவர் சேர்த்திருக்கிறார். எனவே இந்த ஜாதகரை பொறுத்தவரை ஐந்தாம் இடம் கெட்டிருந்தாலும் சனியினுடைய தத்துபுத்திர யோகத்தின் அடிப்படையில் அவருக்கு கர்மாதிபதி யோகத்தை அளிக்கிறார். ஏனால் நாலிலிருந்து பத்தாம் இடமான கர்மஸ்தானத்தின் செவ்வாயுடைய வீட்டை செவ்வாயை பார்ப்பது மிக சிறப்பு ஆகும். இந்த வகையில் அனைத்து கிரகங்களும், அதாவது அனைத்து கோள்களும் அனைத்து கிரகங்களும் இந்த லக்னத்தை பொறுத்தவரை சுபத்துவம் இல்லை. எனவே இந்த வகையில் இந்த ஒரு ஒரு லக்கணம் ராசி மிகவும் பரிதாபத்திற்குரியது. நன்றி, வணக்கம். தொடரும் தொடரும். நன்றி, வணக்கம்.